அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவது என்று நிலை காண இதயம் தன்னில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கு ஒருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவை நான் ஸ்டார்டிங்கில் சொன்னதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம திருப்புகழை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் திருப்புகழ் படித்தா முருகப்பெருமானுக்கு பிடிக்கும் அப்படின்னு தெரியும். அதே சமயம் ஏதாவது ஒரு பக்ஷி ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு வருவார், திருப்புகழை கேட்பாரு அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவானது இருக்க போது. உண்மையாகவே ரொம்ப வந்து நம்ம எல்லாரையும் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவாக வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆ இன்னும் ஒரு விஷயங்க, நம்ம வீட்டில் வேல்மாறல் படித்தா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகள் எல்லாம் ரொம்ப ஆர்வத்தோடு வந்து கேட்குறாங்களாமே, உண்மையாவா? ஆமாங்க, இந்த பதிவில் அதையுமே வந்து பார்க்க போறீங்க. ஒரு சகோதரியுடைய வீட்டில் வேல்மாறல் படிக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி பூனை வந்து ஓடோடி வந்துருமா அதை கேட்கறதுக்கு. அது எல்லாம் தான் இந்த பதிவில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால பதிவுக்கு சீக்கிரமாக ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், இந்த பாடல் நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். அப்போல்லாம் வந்து அதிகமாக அதை முணுமுணுத்துமா இல்லையான்னு தெரியல. இப்போ எல்லாரும் எந்த நேரமும் திருப்புகழை முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? நல்லாவே இப்போ சரளமாக படிக்கவே ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு மனசுக்கும் உடம்புக்கும் வந்து ஒரு தெம்பை கொடுக்குது நம்ம திருப்புகழ் படித்தா. திருப்புகழ் படித்தா முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், திருப்புகழுக்கு திருப்புகழ்னு பேர் வச்சவரே அவர் தான். அப்படி இருக்கும்போது திருப்புகழ் படிக்கிற இடத்துக்கு எல்லாம் அவர் வருவாருன்னு நமக்கு தெரியும். அதே சமயம் ஏதாவது ஒரு பட்சி ரூபத்திலே நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்றது வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. உண்மையாகவே எல்லார் வீட்டுக்கும் இதே போல் பட்சி ரூபத்தில் வந்தால் நல்லா தான் இருக்கும் இல்லைங்க? அப்படிதான் ஒரு சகோதரி வந்து திருப்புகழ் படிக்கிறாங்க. ஆனால் திருப்புகழ் படிக்கும்போது அவங்களுடைய மனநிலையே சரியில்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, வீட்டில் அடுத்தடுத்த கொஞ்சம் பிரச்சனைகள், சண்டைகள் இதெல்லாம் போய்கிட்டு இருக்கிறதுனால இவங்க வந்து முருகனிடம் வந்து மன்றாடி அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன முருகா இது, என்னோட வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை சோதனையும் வந்துக்கிட்டே இருக்கே, இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு தான் இருக்க, என்னைக்கு என் குடும்பத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமோ தெரியலையே அப்படி அப்படின்னு அவங்க மனசில் இருக்கிற கஷ்டத்தை எல்லாத்தையும் சொல்லி அவங்க முருகனிடம் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ மனசுக்குள்ள ஒரு ஒரு எண்ணம் வந்து என்னன்னா, திருப்புகழை படி, திருப்புகழை படி அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு. இவங்க இவங்க முருகனுடைய வேற மந்திரங்கள்லாம் சொல்லி தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு வந்து திருப்புகழ் படி, திருப்புகழ் படி அப்படின்ற ஒரு உணர்வும் வந்திருக்கு. ஆ அதற்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து ஒரு முறை ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல இவங்களும் அவங்களுடைய கணவரும் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, அவங்க குடும்ப சூழ்நிலையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அடுத்தடுத்து ஏதாவது ஒரு சர்க்கிள் வந்துக்கிட்டே இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு குரல் கேட்குது. என்னன்னா, திருப்புகழ் படி, திருப்புகழ் படின்ற ஒரு குரல். அதை இவங்களும் கேட்குறாங்க, அவங்களுடைய கணவரும் கேட்குறாங்க. ஆனால் யாருமே இங்கே இல்லை.
சுத்தி பார்க்குறாங்க, யாருமே இல்லைன்னா குரல் மட்டும் கேட்குது. திருப்புகழ் படி திருப்புகழ் படின்ற ஒரு குரல் மட்டும் இவங்களுக்கு கேட்குது. சரி, ஒருவேளை நம்மளுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு முருகப்பெருமான் தான் ஏதோ திருப்புகழ் படிக்க சொல்றாரு போல. அன்னையிலேருந்து என்ன பண்றாங்கன்னா சகோதரி திருப்புகழை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திருப்புகழா வந்து என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் பழனி திருத்தலத்துக்குரிய திருப்புகழை தான் அவங்க படிக்கிறாங்க. ரொம்ப பிடிச்ச ஒரு திருப்புகழும் கூட அவங்களுக்கு. அதனால இந்த திருப்புகழ் எப்பவுமே தொடர்ந்து இவங்க படிப்பாங்க போல. அதே போலதாங்க அன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குரல் மனசுக்குள்ள வந்து கேட்குது, திருப்புகழ் படி, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, திருப்புகழை படின்ற மாதிரி ஒரு குரல். இவங்க என்ன பண்றாங்க, அடுத்தது திருப்புகழ் எடுத்து படிக்க ஆரம்பிச்சாங்க. திருப்புகழ் புத்தகத்தை தான் கையில் எடுத்தாங்களாங்க. எங்க இருந்தா ஒரு பறவை வந்துச்சுன்னே தெரியல. பறந்து நேராக இவங்க எங்கே பூஜை அறையில் அமர்ந்து படிச்சுட்டு இருக்காங்களோ அங்கே மேலே செல்ஃப் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அமர்ந்துட்டு இருக்கு ஒரு பறவை. அது வந்து ஊர்க்குருவின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் அந்த பறவைக்கு நான் தப்பாக பேர் சொல்கிறேன்னான்னு தெரியல, நீங்கள் அந்த பறவை எப்படி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிப்பேன். ஸோ உங்களுக்கு பேர் தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? இவங்க என்ன பண்ணுறாங்க, திருப்புகழை படிக்கிறாங்க. இவங்க ஒரு பக்கம் படிக்கிறாங்க, அந்த பறவை வந்து அமர்ந்துருச்சு. இவங்களுக்கு வந்து இது அப்போ அந்த நேரத்துக்கு உணர முடியல, என்னடா இது திடீர்னு ஒரு முருகன் தான் சிலிர்க்குது, முருகன் தான் வந்தாருன்றது அவங்களுக்கு அப்போ உணர முடியல. அப்போது கொஞ்ச நேரம் இவங்க படிக்கிறாங்க. படிக்க படிக்க என்ன ஆகுதுன்னா அந்த பறவை வந்து இங்கேயும் அங்கேயுமா தாவுது. அதாவது அங்கே ஃபேன் இருக்குது, அந்த ஃபேனுக்கு மேலே வந்து உட்காருது. இவங்க ஒரு பக்கம் படிக்கிறாங்க, ஒரு பக்கம் இதை பார்க்குறாங்க. அவங்க மகள் நினைக்கிறேன் அதை கொஞ்சம் வீடியோ போல் எடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க திருப்புகழ் படித்து முடிச்சுட்டு அடுத்தது எந்திரிக்கிறாங்க. திருப்புகழ் படிச்சுட்டே இருக்கும்போது அந்த பறவை என்னெல்லாம் பண்ணுது, கொஞ்சம் சின்ன வீடியோ கிளிப் இருக்கு, அழகாக பார்த்துட்டு வந்துருங்களேன்.
உரித்த என் மன்னா எனக்கோவே கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணா கர்ணாமிப்பதன் தந்த கோவே. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் வெள்ளி வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தந்த நோயை பூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா புரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.
ஒரு பக்கம் வந்து சந்தோஷமா இருக்கு, ஒருவேளை நம்ம திருப்புகழ் படிச்சோமே முருகர் தான் வந்து பறவை ரூபத்துல வந்தாரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே என்னங்க கவுளி இப்படி அடிக்குது? ஆனால் இவங்க எதனால் அந்த கவுளி அடிக்குதுன்றது இந்த வீடியோ முடிவில் வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பக்கம் சந்தோஷமும் படுறாங்க, ஒரு பக்கம் பயப்படுறாங்க. ஏன்னா அது ஒரு பறவை நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, எதுலையாவது எங்கேயாவது போய் விழுந்து எதுனா ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயமும் இவங்களுக்குள்ளே இருக்குது. இவங்க வந்து அந்த பறவையை வந்து எப்படியாவது வெளியே அனுப்பிச்சிடணும் தான் பார்க்குறாங்க. ஏன்னா அது ரொம்ப வீட்டுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி பொருள் இல்லையா, அதனால எப்படியாவது துரத்திடணும் வெளியேன்னு பார்க்குறாங்க. ஆனால் அது போகிற மாதிரி இல்லை. இவங்க வீடு முழுக்க சுற்றி வருது, இவங்களோட தோளில் வந்து உட்காருது. அவங்க சின்ன குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை இருக்குது, அந்த குட்டி பையனை பற்றி அப்புறம் சொல்கிறேன். குழந்தைகிட்ட சுற்றி வருது, அப்புறம் அவங்க மகள் மேலே போய் அமருது. அது மட்டும் இல்லைங்க, கிச்சனில் ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டு இவங்க கிச்சனில் வந்து ஒரு முருகருடைய கேலண்டர் வந்து மாட்டி வச்சுருப்பாங்களாம். அந்த கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய கேலண்டர். அது ம அந்த கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய கேலண்டர். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. யாரெல்லாம் இந்த மாதிரி இருக்கீங்க, கேலண்டரு டேட்டே முடிஞ்சு போனாலும் அந்த முருகப்பெருமான் அதில் இருக்காரு, அதை தூக்கி போட மனசு இல்லையேன்னு எத்தனை பேர் வச்சுட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அதே போல தான் சகோதரியும் கிச்சனில் ஒன்று மாட்டி வச்சிருக்காங்க போல. அந்த கேலண்டர் மேலேயும் அந்த பறவை வந்து உட்காருது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு சிலதான் வீடியோ எடுக்க முடிஞ்சது போல, அதெல்லாம் அவங்க எடுக்க முடியல. இவங்க மேலே வந்து அமர்ந்திருக்கு, வீடியே ஒரு சுற்றி சுற்றி வந்திருக்கு, கேலண்டரில் பூஜை அறையில் எல்லாமே ஒரு ரவுண்ட் அடிச்சிருக்கு. அப்புறம் அவங்க கணவர் வந்துட்டு நம்ம வீட்டிலலாம் வச்சிருக்கக்கூடாது, இது வந்து இரவு நேரத்தில் நடக்கிற விஷயமும் கூட. குழந்தைங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு, சாப்பிட வைக்கணும், படுத்துங்க வைக்கணும் குழந்தைங்கள அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது நம்ம வெ வெளியே அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஏதோ சும்மா ஒரு குச்சியை வச்சு அப்படியே திரட்டிருக்காங்க. அது அப்படியே அழகாக வெளியே பறந்து போயிருச்சு. இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, நம்ம வந்து கஷ்டம்னு சொல்லி முருகர்கிட்ட அழுதோம், திருப்புகழ் படின்னு ஒரு குரல் கேட்டது, திருப்புகழ் படித்தோம், ஒரு வேளை முருகப்பெருமான் தான் வந்தாரா, இதுக்கப்புறம் நம்மளுக்கு கஷ்டங்கள் எல்லாம் போயிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்க மனசுக்குள்ளே இருக்குது. சரி, அன்று இரவு நல்லபடியாக தூங்கி எந்திரிச்சாச்சுங்க. மறுநாள் காலையில், ஆனால் இவங்க நினச்சது என்ன, இதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் விடிவு காலம், முருகர் வந்துட்டாரு அப்படி இப்படின்னு உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே இருந்தாலும், ஆனால் அந்த மறுநாள் வந்து அவங்க வாழ்க்கையை புரட்டி போடுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவம், ஒரு உயிரிழப்புக்கு உண்டாகக்கூடிய அளவுக்கு அந்த வீட்டில் பிரச்சனைங்க. ஆனால் உயிரிழப்பு ஆகலை, அதுக்கு நிகரான ஒரு பிரச்சனை சொல்ல முடியலன்னா புரிஞ்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் வீட்டில் குடும்பம், கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்கும் பயங்கர ஒரு சண்டை. இந்த சண்டையில் இவங்களுக்கு என்னன்னா, நமக்கு இதோட விடிவு காலம் பிறந்துருவோம், சந்தோஷமா இருப்போம், நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும்னு நினைச்சோமே, ஒரு வேளை இந்த பறவை வந்ததன் மூலமா தான் நமக்கு வந்து இந்த கஷ்டங்கள் எல்லாம் வருதோ, இந்த மாதிரி பறவை நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாதோ அப்படின்ற எண்ணெல்லாம் வந்துருச்சு. அது பொதுவாகவே எல்லாருக்கும் வர ஒரு விஷயம் தான். சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு பூரா வருங்க, வந்துட்டு அது பாட்டுக்கு அது போயிடும். ஆனால் அந்த நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், அதை அந்த பிரச்சனையை தூக்கி அந்த பூரா மேலே போட்டுற வேண்டியது. பூரா வந்துச்சுல்ல அதனால தான் வீட்டில் சண்டையோ அப்படின்னு பாருங்க. இதுதான் இதுதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, க குருவி உட்கார பனைமரம் விழுந்த கதைன்னுவாங்க. எதையாவது ஒன்று நடந்தால் அதை தூக்கி அது மேலே ஒரு பழியை போட்டுருவோம். அது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பழக்கம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து என்னென்னமோ மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, இந்த பறவை நம்ம வீட்டுக்கு வந்தது நல்லதா கெட்டதான்னு தெரியல, என்ன மாதிரி பறவைன்னு தெரியலையே, அதனால தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு ரொம்ப மனசை உடஞ்சி போகிற அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, சண்டையும் கூட.
அவங்க அங்கேருந்து கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிற அளவுக்கு நட நடந்திருக்குன்னா பிரச்சனை பார்த்துக்கோங்களேன். அப்போ இவங்களுக்கு இந்த ரெண்டு நாளாக இதை அவங்க மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. அந்த சகோதரி வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க, சிஸ்டர் இந்த மாதிரி வந்து ஒரு பறவை வந்துச்சு, வந்ததுலேருந்து மறுநாள் எங்கள் வீட்டில் சண்டை, இது நல்லதா கெட்டதான்னு தெரியல அப்படின்னாங்க. இவங்க ஸ்டார்டிங்கில் சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சுது. இவங்க திருப்புகழ் படிக்கிறாங்க, திருப்புகழ் புத்தகத்தில் நான் கையை வச்ச உடனே அந்த பறவை உள்ளே வந்துச்சுன்னாங்களா, அப்போவே மனசுக்குள்ளே பட்டுருச்சு அது கட்டாயம் முருகப்பெருமான் தான் வந்திருக்காரு அப்படின்னு. அவங்க சொன்னதை வச்சு நான் ஒரு தகவல் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்கிறது சரியா இல்லை உங்களுக்கு ஏதாவது மனசுக்குள்ளே படுதான்றது வேணால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் உங்கள் வீட்டில் நடக்க இருந்திருக்கு. அதை தான் முருகப்பெருமான் முன்கூட்டியே உங்கள் மேலேயும் உங்கள் குழந்தைங்க மேலேயும் உங்கள் வீடு முழுக்க சுற்றி வந்து அந்த பெரிய அசம்பாவிதம் நடக்காதவாறு வேற ஏதோ ஒன்று நடந்து தானங்க ஆகணும் அங்கே. அதுதான் உங்களுக்கு வந்து உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனையாக உருவாகி நீங்கள் அங்கேருந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வர அளவுக்குலாம் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து விபரீதமாக ஏதோ நடக்க வேண்டியது, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனதா நினச்சிக்கோங்க. நிச்சயமாக அந்த குருவி ரூபத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்தது முருகப்பெருமான் தான். யார் ஒன்றுமே கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருந்தால் முருகர் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார். அதுவும் அவர் பேரை சொல்லி நீங்கள் அழறீங்கன்னும் போது நிச்சயமாக அவர் வந்து என்ன ஏதுன்னு கட்டாயம் ஏதாவது யார் ரூபத்திலையாவது அவர் வருவார்ல. அப்படிதான் ஒரு பட்சியின் ரூபத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு, உங்கள் வீட்டை சுற்றி வந்திருக்காரு, உங்களை உங்கள் குழந்தைய எல்லாரையும் சுற்றிட்டு அதுக்கப்புறமா தானே அவர் வெளியே போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பெரிய விபரீதம் நடக்க இருந்தது தான் அவர் தடுத்து வேற வழியே இல்லை, ஒரு கர்மாவால் ஒரு பிரச்சனையை நம்ம வந்து அனுபவிச்சு தான் ஆகணும்னு போது அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? இருந்தாலும் முருகான்ற பேரை சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அவர் கருணை புரிஞ்சுக்கிட்டு தானே இருக்காரு. அதனால நீங்கள் வந்து இதை பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. நீங்கள் அதனால நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ பாருங்க. நீ விட்டு கொடுக்குறியா நான் விட்டு கொடுக்குறியா அப்படின்லாம் பேசுறாதீங்க. முடிஞ்ச குழந்தைங்க முகத்தை பாருங்க. நான் ஒன்றரை வயசுல சின்ன குழந்தை இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சமாதானமாக நீங்கள் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையோடு நீங்கள் இருக்கிறோம், அதுதான் முருகப்பெருமானும் விரும்புவார். அதனால தயவு செஞ்சு ஒன்று சேர்ந்து வாழுங்க, அதுதான் முருகப்பெருமானும் விரும்புவார். ஏதோ ஒரு கஷ்ட நிலைமை வந்தது அது போயிருச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இதை சொல்லியிருந்தேன். அவங்களுடைய டவுட் என்னவா இருந்தது தெரியுமா? வந்தது முருகரா இல்லையா, அதாவது அந்த பறவையின் ரூபத்துல வந்தது முருகரா இல்லையா? ஏன்னா அந்த குருவி வந்து போனதுக்கு அப்புறம் மறுநாள் தானே இந்த பிரச்சனை ஆச்சு. அதனால அவங்களுடைய எண்ணம் இதுவாக இருந்தது. அதனாலதான் நான் வந்து சொன்னேன், நான் சொன்னது சரியா இல்லை நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. அவங்க குட்டி பையனை பத்தி சொன்னேன் இல்லையா, அவரு சஷ்டி விரதம் இருந்து பிறந்தவராம். அப்படியே சாட்சாத் குட்டி நம்ம முருகப்பெருமான் போலவே இருக்கிறாரு. அவரோட போட்டோவை ஆட் பண்றேன் பாருங்களேன்.
குட்டி முருகன் எப்படி இருக்காருங்க? இவரோட பேர் என்ன தெரியுமா? ரொம்ப அருமையான பேருங்க, குருவேல்.
நல்லா இருக்குல்லங்க பேர் சமத்தா. எந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போனாலும் குட்டி முருகன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஒரு முறை சென்னிமலை முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு இவர் இப்போ இந்த வயசுலேயே என்ன பாக்கியம் செய்திருக்காரு பாருங்க. முட்டி போட்டு படி ஏறி போய் குழந்தை சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்தாச்சு. நமக்கெல்லாம் எப்போ அந்த வாய்ப்பு கிடைக்குன்னு தெரியல. இந்த குட்டி குட நாம் குட்டி முருகன் நம்ம குருவேலுக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் ஒரு நல்லா படித்து பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம குழந்தைக்காக வேண்டி வேண்டிப்போம்.
திருப்புகழ் படித்தா கட்டாயமாக முருகப்பெருமான் அங்கே வருவார். அதனால தான் அந்த சகோதரிக்கு இருந்த டவுட் எல்லாம் இந்த பதிவு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ அற்புதமான ரெண்டு இடங்கள்ல அசிரியா வந்து முருகரியா வந்து குரல் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அங்கே வந்தது நிச்சயமாக முருகப்பெருமான் தான் அப்படின்றது அவங்க மனசார அவங்க நம்பினா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க மீண்டு வெளியே வருவாங்க. சரி, இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன். வேல்மாறல் படித்தா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகள்லாம் ரொம்ப விரும்பி கேட்குறாங்களாமே அப்படின்னு. ஆமாங்க, ஒரு அம்மா சொன்னாங்க, அவங்க வீட்டில் ஒரு பூனை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பூனைக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் டிஷன் டிஷன் மாதிரி, அதாவது அவங்க பசங்க கிட்டலாம் அந்த பூனை வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக போகுமா வருமா. ஆனால் இவங்க கிட்ட அந்த பூனை வந்து அவ்வளோவா கிட்ட வரவே வராதான். ஆனால் இவங்க வந்து மேட்டு போட்டு அமர்ந்து இவங்க வேல்மாறல் படிக்க ஆரம்பிப்பாங்களாம். படிக்க ஆரம்பிச்சதும் எங்கே இருந்தாலும் கடகடகடன்னு வந்து இவங்க பக்கத்துலேயே அமர்ந்து இவங்க படித்து முடிக்கிற வரையும் எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்ல, அந்த அரை மணி நேரமும் அவ்வளோ சமத்தா அவங்க படிக்கிற வேல்மாறல கேட்டுகிட்டே இருக்குமா. அவங்க சொல்லும் போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. படித்து முடிச்சதுக்கப்புறம் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி அழகாக எந்திரிச்சு போயிடுமா அந்த பூனை. அவங்க இதை டெஸ்ட் பண்ணணுன்றதுக்காகவே ஒரு ஒரு முறையும் வந்து அவன் வந்து வேல்மாறல் படிப்பாங்களாம். அவ்வளோ அழகாக சமத்தா வந்து வேல்மாறல் படிக்கிற வரையும் இருந்து கேட்டுட்டு அதுக்கப்புறமா போகும் அப்படின்னு சொன்னாங்க. இதே போல் இன்னொரு ஒரு அம்மாவும் சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து நாய் என்ன பண்ணுமா, இவங்க பூஜை அறையில் போய் இவங்க பூஜை பண்ணுற வரையும் அப்படியே அமர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்குமா. பூஜை முடிஞ்சு இவங்க வேல்மாரெல்லாம் படித்து வர வரைக்கும் அவங்க வந்து கொண்டு வந்து விபூதி வைப்பாங்களாம். அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து எந்திரிச்சு போகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம வேல்மாறல் நம்ம பல பேரோட தலையெழுத்தை மாற்றிருக்கு. நம்ம எல்லாருக்கும் இப்போ வாழ்க்கையில் ஒன்றி போன ஒரு விஷயமா அந்த வேல்மாறல் மாறிடுச்சு. அதே போல் எல்லா செல்ல பிராணிகளுக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு பாடலாகவும் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே அடுத்தடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்குது அப்படின்னா என்னவா பிறப்போம்னு நமக்கே தெரியாது. அப்படி அந்த நாயாக இருக்கட்டும் பூனையாக இருக்கட்டும் இந்த ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்காங்க போல, அவங்களும் வேல்மாறல் கேட்குறாங்க. நல்லபடியாக அவங்களுக்கு வந்து செல்ல பிராணிகளுக்காகவுமே அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் மனசார வேண்டிப்போம். இந்த மாதிரி உங்களுக்கும் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் இருக்குது அப்படின்னா தாராளமாக என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும் அப்படின்றத வந்து நான் அன்போட தெரிவிச்சுக்கிறேன். நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வீடியோ கட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த சத்தியமாவது சரவண பவே அப்படின்னு சொல்கிறேன்ல, இது எந்த பாடலோட கடைசி வரியில வரும்? உங்களை யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. கூடிய விரைவில் இதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான வீடியோ பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.